விருச்சிக ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களில் கடைசி மாதம் 12வது மாதம் பங்குனி மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்று தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பொதுவாக சூரியன் மீன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதங்கிறது உபய மாசமாக இருக்கிறதுனால வீடு சம்பந்தமான எந்த வேலைகளும் செய்யக்கூடாது. அதாவது பார்த்திங்கன்னா கிரக ஆரம்பம், கிரக பிரவேசம், வாசல் கால் வைக்கிறது, இந்த மாதிரியான வீடு சம்பந்தமான எந்த வேலைகளையும் செய்யக்கூடாது இந்த மாதம் பங்குனி மாதம் உபய மாதமாக இருக்கிறதுனால. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் 16ஆம் தேதி யுகாதி, தெலுங்கு வருட பிறப்பு. அதாவது அன்றைய தினம் இப்போ இந்த மாதத்தோட இந்த குரோதி வருஷம் முடியுது. அடுத்த வருஷம் வந்து விசுவாவசு வருட பிறக்கும். அந்த வருஷத்துடைய பஞ்சாங்கத்தை வாங்கி பூஜை பண்ணி அன்றைய தினத்திலிருந்து படிக்க ஆரம்பிக்கலாம் யுகாதியிலிருந்து, அதாவது பங்குனி மாதம் 16ஆம் தேதியிலிருந்து. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் 23ஆம் தேதி ராம நவமி. அன்றைய தினம் குறைந்தபட்சம் ஒரு 108 தடவையாவது ராமநாமம் சொல்ல வேண்டும். சொல்லும் பொழுது நமக்கு நம்முடைய சகல பாவங்களும் தோஷங்களும் விலகும். பத்தாவதுக்கு பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் ராமநாமம் சொல்லப்படுகிறதோ அங்கே ஆஞ்சநேயர் இருப்பார். எங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்காரோ அங்கெல்லாம் சனியுடைய பாதிப்பு இருக்காது. அப்போ ராம நாமம் சொல்வதால் அன்றைய தினம் நமக்கு சகல பாபங்களும் தோஷங்களும் விலகும். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சனியால் ஏற்பட தோஷங்களும் விலகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் 28ஆம் தேதி பங்குனி உத்திரம். முக்கியம் பார்த்தீங்கன்னா தெய்வங்களுடைய திருமணங்கள் எல்லாமே பங்குனி உத்திரத்தில் தான் நடந்திருக்கும். அன்றைய தினம் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய திருமண தடைகள், தோஷங்கள், சுபகாரிய தடைகள் எல்லாம் விலகக்கூடிய நாளாக இருக்கும் பங்குனி உத்திரத்தன்று. ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த பங்குனி மாசத்திலே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனி பெயர்ச்சி இருக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அர்த்த அஷ்டம சனி, அஷ்டம சனியில பாதி. அதாவது பார்த்தீங்கன்னா வீடு, நிலம், வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார் நிலம், இந்த மாதிரி 4ஆம் இடத்து அர்த்தாஷ்டம சனியாக இருந்தார் இல்லையா? இந்த அர்த்தாஷ்டம சனியோ வந்து விலகுது, 5ஆம் இடத்துக்கு போறார். அது சனி பெயர்ச்சி பலனா தனியாக பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி பலனாக. இப்போ உங்கள் ராசிநாதன் செவ்வாய், உங்கள் ராசிக்கும் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன் சாணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய். இந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைகிறார். பொதுவாக ராசிநாதன் 6, 8, 12 மறையக்கூடாது. உங்கள் ராசிநாதன் 6, 8, 12 6, 8 8ஆம் இடத்துல மறைகிறார் அப்படின்னா முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையிலே முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். செவ்வாயுடைய அதிதேவதையே முருகப்பெருமான் தான். பங்குனி உத்தரத்தன்று விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும் முருகப்பெருமானை. இது கூடுதலாக இந்த மாதம்.
ஆனால் 6ஆம் இடத்த அதிபதியும் அவர் தான். 6ஆம் இடத்த அதிபதி 8ல் மறைகிறார்னா விபரீத ராஜயோகம், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன் இதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் பயணங்களில் கவனமாக இருக்கணும். நம்பிக்கை சார்ந்து எந்த வேலை செய்யும், நிலம், இடம், அதே போல் இயந்திரம் இது சம்பந்தமான நம்பிக்கை சார்ந்த எந்த விஷயங்களையும் செய்யக்கூடாது. பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், சமூகம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய 7ஆம் இடத்திற்கும், 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம், வெளிநாடு சம்மந்த ஸ்தானம், இந்த 7க்கும் 12க்கும் உடையவர் யார் அப்படின்னா செவ்வாய், சுக்கிரன். உங்கள் ராசிநாதன் செவ்வாய். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 7க்கும் 12க்கும் உடையவர் யார் அப்படின்னா சுக்கிரன். உங்கள் ராசிக்கு சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். மாதம் முழுவதும் 5ஆம் இடத்துல இருக்கார். ஆனால் உச்சமாக இருக்கிறார். உச்சமாகி வக்கரமாக இருக்கிறார். பொதுவாக ஒரு கிரகம் உச்சமாகி வக்கரமான நீச்ச பலனை செய்யும், நீச்சமாகி வக்கரமான உச்ச பலனை செய்யும். அப்போ நீச்சமாகி உச்சமாகி வக்கரமாகறாரு. எதுக்கு? 7க்கும் 12க்கும் உடையவர் சுக்கிரன் 5ல். பொதுவாக சுக்கிரனே காதல் கிரகம். 5ஆம் இடம் காதல் ஸ்தானம், 7 கல்யாணம், புதிய காதல் ஏற்படக்கூடிய அமைப்பு, காதலால் திருமணம் ஏற்படக்கூடிய அமைப்பு, சுபகாரியங்கள் அனைத்தும் நடக்கக்கூடிய அமைப்பு, குழந்தை பிறப்பு பிறக்கக்கூடிய அமைப்பு, அதே போல கரு உண்டாகக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான அனைத்து விதமான சுபகாரியங்களும் நடக்கும். 5ஆம் இடங்கிறது என்ன? 5ஆம் இடங்கிறது புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு, பூர்வ புண்ணிய ஸ்தானம் 5ஆம் இடம், அதிர்ஷ்ட ஸ்தானம் 5ஆம் இடம். அப்போ 5ல் சுக்கிரன் இருக்காருன்னா மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். அதாவது 7ஆம் இடத்ததிபதி 5ல் இருக்காரு அப்படின்னாலே கணவன் அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அதாவது ரொம்ப நாளாக திருமணம் ஆகலை அப்படி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக திருமணம் கைகூடும். 12ஆம் இடத்ததிபதி 5ல் இருக்கார் அப்படின்னா வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் அனைத்தும் கைகூடக்கூடிய அமைப்பு, கட்டில் சுகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம் அயன சயன, அதாவது ஜாலியாக இருக்கக்கூடிய அமைப்பு, தூக்கம் வந்து 12ஆம் இடம், 5ஆம் இடம் ஜாலியாக இருக்கிறது. அப்போ இந்த மாதம் வந்து ஒரு மகிழ்ச்சியாக ஜாலியாக இருக்கக்கூடிய அமைப்பாக சுக்கிரன் உங்கள் ராசிக்கு இருக்கார். 7க்கும் 12 கூடிய சுக்கிரன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் மறைவு ஸ்தானத்துக்கு அதிபதியும், அதே போல் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம் 11ஆம் இடம். இந்த 8க்கும் 11க்கும் உடையவர் யார் அப்படின்னா புதன். அவரும் 5ஆம் இடத்துல தான் இருக்கார். 5ஆம் இடத்துல இருந்தாலும் நீச்சமாகி வக்கரமாகிறார். அப்போ என்ன சொல்ல அர்த்தம்? ஒரு நீச்சமாகி வக்கரமானார் அப்படின்னா உச்ச பலனை செய்யும். ஏற்கனவே அங்கே சுக்கிரன் உச்சம், நீச்சபங்க ராஜயோகமாகவும் செயல்படுவார். அப்போ அந்த 8க்கும் 11க்கும் உடையவர் 5ல் இருக்கார் அப்படின்னா எதிர்பாராத லாபம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத நன்மை. ஏன்னா 8ஆம் இடங்கிறது எதிர்பாராத நடக்கக்கூடிய நன்மையோ தீமையோ. 5ஆம் இடம் சுபஸ்தானம், திரிகோணஸ்தானம். அப்போ எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத லாபம் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்ததிபதி 5ல் இருக்கார் அப்படின்னா அது அதை விட லாபம். எப்படின்னா அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். நம்ம நீண்ட நாளாக நம்ம மனசில் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, அந்த ஆசை வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் 11ஆம் இடம். ஆசை உருவாகக்கூடிய இடம் 5. இப்போ இந்த 5 11, 11ஆம் இடத்ததிபதி 5ல் இருக்காருன்னா நீண்ட நாட்களாக எண்ணி இருந்த காரியம் ஒன்று ஈஸியாக நடக்கும். இந்த மாதம் கண்டிப்பாக நடக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா என்ன ஆசைப்பட்டுறீங்களோ அது எல்லாமே நடக்கும். ஈர்ப்பு விதியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன். இப்போ இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் இந்த மாதம் உங்களுக்கு ட்ரை பண்ணிங்கன்னா நடக்கும். ஏன்னா 11 5 சம்மந்தப்படுது. 5 11 எப்போல்லாம் சம்மந்தப்படுதோ ஈர்ப்பு விதி செயல்படும், நினைத்த காரியம் நடக்கும். நீண்ட நாளாக நமக்கு அபிலாஷைகள் பூர்த்தி, நம்மளுடைய ஆசைகள் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆக புதனும் உங்களுக்கு மிக மிக அனுகூலமான பலன்களை தருகிறார். 24ஆம் தேதி வரைக்குமே நீச்ச வக்கரம் தான், அதனால உச்ச பலன்களை தான் தரப்போறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். 10ஆம் இடத்த அதிபதியும் 5ல் தான் இருக்கார். 5ஆம் இடத்துல அதாவது ராகு. உங்க இந்த மாதம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4 கிரகம் 5ல், ராகு, சூரியன், புதன், சுக்கிரன் அப்படின்னு 4 கிரகம் வலுவடைகிறது 5ஆம் இடம். அப்போ 10ஆம் இடத்த அதிபதி 5ல் இருக்கார் அப்படின்னா புகழ், அந்தஸ்து, கௌரவம் கூடும், திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பு, தொழில் வளர்ச்சி இருக்கக்கூடிய அமைப்பு, 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஏதாவது ஒரு குழுக்கோ தலைவராகக்கூடிய அமைப்பு, அல்லது அரசு சம்பந்தமான உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான நல்ல பலன்களை அதிகமாக இருக்கும். 10ஆம் இடத்த அதிபதி 5ல் இருக்காருன்னா தொழில் சார்ந்த, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புகழ், உங்களுடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் உயரக்கூடிய அமைப்பாக இருக்கும் 5ல் இருக்கும் பொழுது. அதாவது குழந்தையால் இல்லைன்னா குழந்தையால் அனுகூலங்கள், ஆதாயங்கள், குழந்தைய வச்சு உங்களுடைய புகழ் உயரக்கூடிய அமைப்பு, அல்லது உங்கள் பூர்வீகத்தை வச்சு உங்களுடைய புகழ் உயரக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோக பலன்களை சொல்லக்கூடிய அமைப்பில் தான் இருக்கிறாரு சூரியனும். அப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடம் வலுவடைவதால் குழந்தை பிறப்பு, அதே போல் பார்த்தீங்கன்னா கரு உண்டாகக்கூடிய அமைப்பு, திருமணம் ஏற்படும், திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு, அதே போல் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் ஒரு பொது பதவி, பொறுப்பு இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். அப்போ ஒரு பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு அல்லது ஒரு பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு, அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஏன்னா சூரியன் வந்து அரசியல் கிரகம், அரசியலில் வந்து ஒரு பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதேமாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானம் இல்லையா, அப்போ அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய, எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத லாபம், எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய மாதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.